ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
இந்த இடம் வரப்போகுது பெரிய மாற்றம், இனி உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம். நீங்கள் தேடினாலும் இந்த மாதிரி இடம் கிடைக்காதுங்க. பாருங்கள். இருக்கும் அன்பான வணக்கங்க. ரெடில்ஸ் அடுத்த வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான இடம் பார்க்கலாம் பாருங்கள். செம்ம நல்லாயிருக்கும். 40 அடி ரோடு, வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயேன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். செம்ம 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 தான். கறிக்கடைனா கசாப்பு இடம், அழகான ரோசாப்பூ. ஃபுல்லாக குடோன், கம்பெனி, டீ ஷாப் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மையான நல்ல இடம். தொழில் செய்கிறவங்களுக்கு இது செம்ம சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இருக்குங்க திறமை, கம்பெனி கட்டினீங்கன்னா எப்போவுமே வராது வறுமை. வீட்டில் சுப நிகழ்ச்சி, திருமணம், இந்த இடத்துல உங்களுக்கு வருமானம். எல்லாமே 40 அடி ரோடுங்க. இந்த இடத்துல வந்து 50க்கு 90 4500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா தான். ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே உங்களுக்கு வந்துடும். அதே போல் ஃப்ரண்ட் ரோட்டில் 40 ஃபீட் ரோட்லேயே 9000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 8500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதெல்லாம் நார்த் ஃபேஸிங்கில் வரும். நார்த்தும் இருக்குது, ஈஸ்ட்டும் இருக்குது. வந்து வாங்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1200, 1300. இந்த இடம் வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஜொலிக்கிற ரோடுக்கு பக்கத்துலேயே உங்கள் இடம். நல்லா குடோன், கம்பெனி, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டான நல்ல இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த இடம் மனசுக்கு விருப்பம், தொழில் செய்தால் சிறக்கும். ORR outer ring road இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ கண்டெய்னர்னாலும் சரி, லாரி போக்குவரத்து பிஸ்னஸுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தொழில் செய்தீங்கன்னா இங்கே நீங்கள் அம்பானி ஆகலாம். அந்தளவுக்கு ஒரு கோட்டீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு நல்ல இடம். எங்கே திரும்பி பார்த்தாலும் குடோன்ஸாக தான் இருக்கும். கம்பெனி குடோன் வச்சு இன்றைக்கி பல கோடி சம்பாதிச்சிட்ருக்காங்க. நீங்களும் இந்த இடத்துல இடம் வாங்கி நீங்களும் கோடீஸ்வரன் ஆகணும். கடவுள் அருளோட ஒரு இடத்த வாங்குறீங்க, அழகாக வீடுக்கு இடம் கட்டுறீங்க, பில்டிங் போடுறீங்க, இந்த மாதிரி குடோன் கட்டுறீங்க, டாப் ரேஞ்சில் வரணும். எல்லாம் கடவுள் செயல்.
4500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க. 4500 இருக்குது, 9000 இருக்குது, 8000 இருக்குது. எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிடைக்கும். 40 ஃபீட் ரோடு. ஃப்ரண்ட் ரோடு மட்டும் 1300 ரூவா, சைடு ரோடெலாம் 1200 ரூவா. ரேட்டே அவ்வளோதாங்க. என்னங்க இதை விட என்னங்க வேணும்? செம்ம ரேஞ்சில் இருக்குது இந்த இடம். இன்னும் கொஞ்ச நாளில் இதனுடைய மாற்றம் தலைகீழ வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக கம்பெனிஸ் இருக்கிறதுனால உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் ஆகும். எத்தனையோ இடங்களை பார்த்துருப்பீங்க தேடி, இதில் தொழில் செய்தால் சம்பாதிப்பீங்க பல கோடி. 4500 ஸ்கொயர் ஃபீட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வரும். 50க்கு 90 சைஸுங்க, சூப்பர் சைஸாக இருக்கும். 1200 ரூவா தான் ரேட்டும். அதேமாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 9000 சில்லற ஸ்கொயர் ஃபீட், 8500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அது வந்து 1300 ரூவா ஃப்ரண்ட் ரோடு. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. எப்படி வேணாலும் வாங்கிக்கங்க. கம்பெனி கட்டுங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும். ரூபினி, ராகினி, ரோகிணி இந்த இடத்துல கட்டுங்க கம்பெனி.
Come on, yeah, let's go.
இந்த இடம் direct sale, no commission, no brokerage. Company மூலியமாக தான் பண்ணுறேன். ஒரு ஃபோன் பண்ணால் போதும், ரெடில்ஸ் நானே கூப்பிட்டு போயிடுவேன். ஆவடியிலேருந்து வரவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆவடியிலேருந்து 11 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான கமர்ஷியலே. இதை விட சூப்பர் எங்கேயுமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். இந்த மாதிரி தரமாக ரோடு போட்டு கண்டெய்னரே போகலாம், உள்ளே வரலாம், அந்த மாதிரி இருக்கும். எக்ஸ்டென்ஷனும் பண்ண போகிறாங்க. அருமையாக இருக்கும். வந்து பார்த்தால் நீங்கள் வாங்காமல் போகவே மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல இடமா வாங்குறீங்க, ஒரு அழகான குடோன் கம்பெனி கட்டுறீங்க. குடோன் கட்டினாலும் வாடகை ரெண்டல் நல்லா வரும். இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி வைக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். கம்பெனி கட்டுறீங்க, பெரிய ஆளாக ஆகுறீங்க, கோட்டீஸ்வரன் ஆகுறீங்க. இது கடவுள் அருளோடு உங்களுக்கு கிடைக்கும்.